காலை வணக்கம். இந்த 138 கேஸ் நடத்துகிறீங்கல்ல, அதில் 138 நடத்துகிறீங்க, மணி சூட் போடுறீங்க, செக்கு பவுன்ஸ் ஆச்சு. இந்த கேஸில் வந்து ஒரு சின்ன ஜட்ஜ்மெண்ட்டு, ஒரு காம்ப்ளிகேட்டட் ஜட்ஜ்மெண்ட் தான், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன் காலையில் போடலன்னு கேட்காதீங்க. நேற்று என் சனிக்கிழமை நான் பேச மாட்டேன்னு செல்லை வந்து லைனாக கோடு வருது கோடு வருதுன்னாங்க. அதுக்காக அவர் ரிப்பேருக்கு கொடுத்த கோடை எடுக்கிறேன்னு ஒருத்தர் வாங்கினார். அவரால் எடுக்க முடியல. கோடு எடுக்க முடியலையா என்ன பண்ணாருன்னு தெரில. அவர் இப்போ தான் கொடுத்தாரு செல்லை, நான் எடுக்க முடியலன்னு சொல்லிட்டாரு. அது நம்ம வந்து பேனலை மாற்றிருக்கலாம், ஏதோ ஒன்று நடந்து முடிஞ்சிச்சு, அதை விடுங்க. இப்போ என்னென்னா இந்த சூட்டில் இது வந்து AIR 2025 Madras 163 KV Murugesan vs SS Maniya. இதில் வந்து Order 7 Rule 2 Contract Act 25(3) 2B 2D 9 suit for recovery of money போடுறாங்க. அக்ரிமெண்ட் ஃபார் சேலு கம்ப்ளை பண்ணல. அதுக்கப்புறம் அவர் செக் கொடுக்குறார். அது cheque agreement for sale execute பண்ணலன்னா அது டைம் பார்டு, செக்கு வந்து அப்புறமா கொடுத்துக்கிறாரு, அது வந்து டைம் பார் தான். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம என் சதீஷ்குமார் ஜே செக்கு கொடுத்தீங்கல்ல, அது வந்து implied extension of acknowledgement of டெப்ட்டுன்னு சொல்லியிருக்காரு. அது டீட்டெயிலாக அங்கே எங்கே டிஸ்கஸ் பண்ணியிருக்காருன்னு தெரில, அது நீங்கள் பாருங்கள். அப்புறம் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, Section 64 of NI Act, Negotiable Instrument Act, NI ஆக்டில் ட்ரங்கேட்டட் செக்குன்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கேவி முருகேசன் எஸ்எஸ் மணியா கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போது 138 நடத்துறதுன்னா ட்ரங்கேட்டட் செக்குன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த அக்னாலஜ்மெண்ட் ஆஃப் டெப்ட்னா செக்கை ப்ரெசன்ட் பண்ணணுன்ற அவசியமும் இல்லைன்னு இருக்கார். சூட் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் என்ன பார்த்துங்க, உங்களுக்கு நல்லது. என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும் இன்றைக்கி. காலை வணக்கம், மாலை வணக்கம். டிலே இருக்குது. ஏன்னா சும்மாவே அந்த ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு நம்மளுடைய இந்த டெலகாஸ்ட்டை குறைஞ்சது 1000 பேர் பார்க்குறாங்க. திடீர்னு ஒருத்தர் என்ன சார் இப்போல்லாம் போடுறதே இல்லையா அப்படின்றாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நான் காலைல கஷ்டப்பட்டு போட்டுன்னுக்கிறேன், இவர் பார்க்க மறந்துட்டு போடல. அவரில் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் பார்ப்பார் போலது. என்னவோ நடக்குது, ஒன்றுமே புரியலை உலகத்தில். அதெல்லாம் சிறியோர் சிறியும் சிறுபிழையெல்லாம் பெரியோராயின் பொறுப்பது கடனை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஒரு 8-10 ஜட்ஜு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அவர் ஒரு ஜட்ஜி, அவர் ஜாதி அப்படி. இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்களே இவங்க. அது மேலே ஒரு சந்துருன்னு ஒருத்தர் வந்து, அவர் என்ன ஜாதி? அவர் கருப்பையர். அவர் தான் மேலே போட்டிருக்காங்க. அப்போ ஃபோக்கஸ் பண்ணுறானு. இவனும் ஜாதியாக தான் இருக்கான். ஹைகோர்ட் ஜட்ஜி ஆகிட்டானா இவனுங்களாம் என்ன அவ்வளோ பெரிய ஆளாயிடும் இவனுங்க? என்ன ஆள் ஆளுக்கு கயாம் கயாம் கயான்னு கத்துறானுங்க. அவர் தப்பு பண்ணாரா இல்லையான்றதை மைல்டாக டீல் பண்ண வேண்டிய விஷயம் அது. அதெல்லாம் டீல் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை. இவனுக்கு இஷ்யூ ஆக்குறாங்களா, சும்மா ஆக்குறானுங்களே, பென்ஷன் வாங்கிக்கிறேன். ஆ, இவங்களாம் எப்படி ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆனாங்க எல்லாம் எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் தேவையில்லாத வேலை. என்ன இனம் ஜாதி மதத்தை பற்றி திறமையை பாருங்கள், அவர் ஜட்ஜ்மெண்ட்டில் பிழை இருக்கா பாருங்கள். எக்ஸ்ப்ரெசிவ்ஸ் அவர் சம்டைம்ஸ் அவர் ஹியூமன் பீயிங் தான். என்ன ஹியூமன் is எர்ரு, சில தவறுகள் நடக்க தான் செய்யும். எல்லாத்துக்கும் பார்க்கிங், ரோட்டில் நின்று கயாம் கயா, அதுக்கு ஒரு மீடியாக்காரன் அவன் வந்து பயம் பயம் பயன்னு கத்துறினான். இவங்க எல்லாம் என்ன பண்ண, அவன் ஒருத்தங்கிறான் பார் வீரமணி, அந்த புறம்போக்கு நாதார நாய் எதுக்கு எடுத்தாலும் ஜட்ஜிங்க பற்றி சொன்னால் அவர் பெரிய மயிர் மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவார். அவர் அப்படி சொல்லியிருக்கூடாது, இவர் இப்படி சொல்லி. இந்த நாய்க்கு என்ன தெரியும்? ஆ? எச்சக்கலை நாய், எவன் சோறு போடுவானோ எவனோ பிஸ்கட் கொடுப்பானோன்னு திரியிற நாய் வந்து ஜட்ஜஸை பற்றி சொல்கிறான். அவனுக்கு என்ன தெரியும்? நீதி நீதி சாங்டம், அது சாங்டம் புனிதமானது. என்ன நீ தாலி அறுக்கிற புறம்போக்கு தானே, உங்களுக்கு புனிதை பற்றி என்ன தெரியும்? ஆ? தாலி அறுக்கிறேன்னா தாலி அறுக்கணும் இந்து தாலி தானே அறுக்கிற. ஏன்னா முஸ்லீம் தாலி கிறிஸ்டின் தாலி அறுத்துப்பாரு, செருப்பு அடி வாங்கின்னு போவான். புறம்போக்கு தேவு வேணாம். அவள் தான். காலை வணக்கம், மாலை வணக்கம்.